ஓம் சாந்தி. நான் இந்த தேகம் மற்றும் தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களிலிருந்தும் விடுபட்டு என்னை நான் ஒளிப்புள்ளியாக அனுபவம் செய்கின்றேன். நான் இப்பொழுது சக்திசாலியாக ஆவதற்காக இன்று பாப்தாதா கொடுத்த ஒவ்வொரு சுவமானங்களை சிந்தனை செய்து பார்க்கின்றேன். நான் அரைக்கல்பமாக யாரை பக்தி செய்தேனோ அதே தந்தையிடம் கற்றுக்கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் இந்த படிப்பின் மூலமாகவே தேவி தேவதையாக ஆகின்ற ஆத்மா. நான் யோகபலத்தின் லிஃப்ட் மூலமாக ஒரு நொடியில் ஜீவன் முக்தியின் ஆஸ்தியை அடைந்து விடுகின்ற ஆத்மா. நான் தந்தையின் நினைவினால் எல்லா பாவங்களையும் நீக்கி சதோப்பிரதானமாக ஆகின்ற ஆத்மா. தந்தை ஞானக்கடல், சச்சித் ஆனந்த சொரூபம், அமைதி கடலாக இருக்கின்றார். நான் ஆன்மீக கல்வியின் மூலமாக தேவி தேவதையாக ஆகின்ற ஆத்மா. நான் புள்ளியாக இருக்கின்ற ஆத்மா. நான் பைத்தமாக ஆகிவிடும் பொழுது தந்தையை நினைவு செய்கின்ற ஆத்மா. நான் தந்தை மூலமாக பாவனமாக ஆகின்ற ஆத்மா. நாடக திட்டப்படி சங்கமிகமாகும் பொழுது, சிருஷ்டி பழையதாகிவிடும் பொழுது தந்தை வருகின்றார். நான் ராஜயோகியாக இருக்கின்ற ஆத்மா.
நான் எல்லையற்ற சந்நியாசம் செய்கின்ற ஆத்மா. நான் ராஜாக்களுக்கு ஞானம் அளிக்கின்ற ஆத்மா. தந்தை மந்திரவாதி, வியாபாரி, ரத்தினங்களை அளிப்பவராக, வண்ணானாக, தட்டானாகவும் வழக்கறிஞராகவும் இருக்கின்றார். நான் தந்தை மூலமாக ராவணனின் சிறையிலிருந்து விடுபடுகின்ற ஆத்மா. நான் இப்பொழுது சாந்தி தாமத்திற்கு செல்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது லட்சுமி நாராயணன் ஆவதற்காக தபஸ்யா செய்து கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் முதலில் சாந்திதாமம் சென்று பிறகு சொர்க்கத்திற்கு செல்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது சங்கமயுகத்தில் இருக்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது கல்புத்தியிலிருந்து தங்க புத்தியாக ஆகிவிடுகின்ற ஆத்மா. நான் காமத்தை வென்று உலகத்தை வென்றவனாக ஆகிவிடுகின்ற ஆத்மா. நான் இப்பொழுது நிர்விகாரியாக ஆகின்ற ஆத்மா. தந்தை சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்ய வந்திருக்கின்றார். நான் இப்பொழுது அவருடைய ஸ்ரீமத் படி நடந்து செல்கின்ற ஆத்மா. நான் கல்புத்தியிலிருந்து தங்க புத்தியாக ஆவதற்கான முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் ஐயாயிரம் வருடங்களில் எண்பத்தி நான்கு பிறவிகளை எடுத்திருக்கின்ற ஆத்மா.
நான் ஒரு நொடியில் மேலே செல்கின்ற ஆத்மா. நான் தந்தையை நினைவு செய்து பாவங்களை நீக்கிவிடுகின்ற ஆத்மா. தந்தை எனக்கு சொர்க்கத்தின் அரசாட்சி அளிக்கின்றார். ஆகையால் நான் தூய்மையாக ஆகின்ற ஆத்மா. நான் பூக்களின் தோட்டத்திற்கு செல்கின்ற ஆத்மா. நான் நறுமணம் வீசும் மலராக மாறுகின்ற ஆத்மா. நான் ஒரு பரலோக தந்தையிடம் அனைத்து சம்பந்தங்களையும் இணைக்கின்ற ஆத்மா. சிவத்தந்தை மிக அன்பானவர். அந்த ஒருவருக்கே நான் அன்பு செலுத்துகின்ற ஆத்மா. நான் சுகமளிக்கும் தந்தையை நினைவு செய்கின்ற ஆத்மா. நான் யாருடைய குறைகளையும் பலவீனங்களையும் பாராமல் எனது குணங்களின் சக்திகளின் ஒத்துழைப்பு கொடுக்கும் மாஸ்டர் வள்ளலாக இருக்கும் ஆத்மா. நான் அனைத்து ஆத்மாக்களையும் எனக்கு சமமாக ஆஸ்திக்கு அதிகாரியாக ஆக்குகின்ற ஆத்மா. நான் அனைத்து ஆத்மாக்களையும் ஏழ்மையிலிருந்து, துக்கத்திலிருந்து, அசாந்தியிலிருந்து சதா சாந்த சுகசுரூப அளவற்ற செல்வந்தராக ஆக வேண்டும் என்ற உயர்ந்த விருப்பம் வைத்திருக்கின்ற ஆத்மா. மனம், சொல், செயலால் சேவை செய்து நிரந்தர சேவாதாரியாக இருக்கின்ற ஆத்மா. நான் பந்தனத்திலிருந்து விடுபட்டு ஜீவன் முக்தி ஸ்திதியின் அனுபவம் செய்கின்ற ஆத்மா.
இவ்வாறாக இன்று பாப்தாதா கொடுத்த ஒவ்வொரு சுவமானங்களையும் புத்தி என்ற பையில் சேமித்துக் கொண்டு அதை நாள் முழுவதும் ஒவ்வொரு காரியத்திற்கேற்ப பயன்படுத்தி வெற்றி மூர்த்தியாக ஆகின்றேன். மேலும் தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு என்னுடைய கோடான கோடி நன்றியை மனதார சமர்ப்பிக்கின்றேன். ஓம் சாந்தி.